என் பேர் ஆத்திச்சூடி. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே டிவியில் நியூஸில் எல்லாம் இது மாதிரி தவறான சித்தரிக்கப்பட்ட மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட வந்து நானும் என் வீட்டாரும் தான். நாங்கள் ஏதாச்சும் டீ குடிக்கிறதுக்காக வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு இது பண்ணும்போது அவர் நடிகர்ன்ற இந்த இதில் தான் அவங்க மாமியார் அவங்க ஹாய்ன்னு சொல்லி தான் போய் பேச இது பண்ணி முற்பட்டாங்க. அது அவர் உங்கள் வண்டியான்னு சொல்லிட்டு பெரியவங்களையும் மரியாதை இல்லாமல் பேசினார். நான் வண்டியில் பார்க்கிங் நிறுத்துறது தப்பு தான், சாரி பிரதர், நான் வண்டி எடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் போய் வண்டி எடுத்துகிட்டு போன கேப்பில் அங்கே கூட இருந்த இன்னொரு பையனும் அதை வந்து மாமியார்ட்டி தகாத வார்த்தை தப்பாக பேசினாங்க. இதை கேட்டுட்டு இருக்கும்போது ஏங்க பெரியவங்கள்ட்ட தான் வண்டி தான் எடுக்கிறவன் ஏன் இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட போய் தப்பாக பேசுறீங்கன்னு கேட்க என் மனைவியும் அவங்க போட்டு போகும்போது அவன் வந்து அதாவது மாமியார்ட்டையும் ம மனைவிக்கிட்டையும் வந்து தப்பாக இந்த மேலே அப்படி கையை வச்சு தள்ள மாதிரி இப்படி வந்து என்ன என்னன்னு ரொம்ப எகிரி தப்பாக அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் வண்டி ஸ்டார்ட் பண்ண வண்டி எடுக்கிறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போயிட்டு ஐயோ ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏன் எங்க போய் லேடிஸ்ட்ட போய் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நீ என்னடா அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து வண்டி எடுக்கிற பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நீ என்ன பண்ண கெட்ட விதத்துல திட்டிட்டு இதாக இருந்தால் என்ன நீ எடுக்கு, நீ என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு சாரி அது இதாவது நீ எடு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொன்ன உடனே ஏங்க இப்படி மரியாதை எல்லாம் கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அந்த எல்லா கையில் அந்த டீ கிளாஸ் இது மாதிரி அவங்க வந்து தப்பாக அவங்க பேசிட்டு டக்குன்னு கையை பிடிச்சி அப்படியே மனைவியோட கையை பிடிச்சி ரொம்ப பயங்கரமாக முறுக்கிட்டாங்க. அந்த அது மாதிரி அது முறுக்குன உடனே ஏன் மனைவி அதாவது ஏன் இப்படி வந்து எல்லாரும் வந்து தப்பாக வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாம இப்படி அவங்க அவங்க பாட்டு இது சொல்றாங்க, வீடியோ இதில் பண்றாங்கன்னு தெரியல. ஒரு அதாவது வீட்டில் இருக்க பொம்பளைங்க மேலே கையை வச்சுட்டா எல்லாரும் போய் தட்டி கேட்க தான் செய்வாங்க பிரதர். நான் ஒன்னே ஒன்று தான் கேட்டுக்கிறேன், இது வந்து தப்பா சித்தரிச்சு எல்லா வீடியோஸு அந்த யூடியூப்லலாம் ரொம்ப மாறி மாறி தப்பு தப்பா எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரோட்ல ஒரு பெண்ணு மேலே தவறுதலா நடந்தாலோ இது கையை வச்சு இந்த மாதிரி தள்ளினாலோ அடிச்சாலோ கையை முறுக்குனாலோ தப்புன்னு வந்து ஒரு சாதாரண படிச்ச எல்லாத்துக்குமே தெரியும். அது கூட தெரியாம ஒரு ரொம்ப இன்டீசன்ட் பிஹேவ் பண்ணி இது மாதிரி பண்ணா உங்க வீட்டுல எல்லாம் எல்லார் வீட்லயும் பொம்பளைங்க லேடிஸ்லாம் இருக்காங்க. அது மாதிரி பண்ணியிருந்தா நீங்க எல்லாரும் சும்மா இருந்திருப்பீங்களா? உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, போனாங்க, இன்கொயரி பண்ணாங்க, அப்படி இப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. போலீஸ்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமலாம் எதுவும் பண்ணல. அது வந்து வாங்க லே கம்ப்ளைண்ட் கொடுத்தது லேட் கொடுத்துட்டோம், அப்படி கொடுத்துட்டோம், மாற்றி சொல்லிட்டாங்க. அதாவது அந்த அந்த யூடியூப்ல சொல்லும் போது என்னன்னு விசாரிக்காம கண்ணா பண்ணா தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் உண்டாக்குற மாதிரி தான் அது பண்றாங்க. இந்த உடனே லேட்டாக அதை வந்து அவர் வந்து உண்மையாவே நடந்ததெல்லாம் அவங்க அந்த மாமியார் மேல போய் தள்ளி விட்டு அடிச்சது இல்லை, ஓடி வந்து அவர் வந்து மேலே பட்டு அடிச்சு நான் தள்ளி விட்டு மேலே பட்டு அடிச்சேன்லாம் சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்து விழுந்ததில் நான் தாங்க தடுமாறி கீழே விழுந்துட்டேன். மேலே வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடிக்கும் போது மனைவியும் அவங்களையும் போய் தடுக்க தான் போறாங்க, அவங்களையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்ல நீங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகினா இல்லை உண்மையில பிளட் டெஸ்ட் எடுத்தது பார்த்தோன்னு சொல்லி சொன்னா அந்த ரிப்போர்ட்டு ரிப்போர்ட் இருக்கு. ரிப்போர்ட்ல அவங்க அந்த மைல்டு கார்டியாக் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டும் ஆயிருக்கு. பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ல ரிப்போர்ட்டும் ஆயிருக்கு. அந்த அந்த ரிப்போர்ட்டும் கொடு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த சம்பவத்தில் எங்கே இந்த அப்ரேஷன்ஸ் அங்கங்கே காயங்கள்னு சொல்லிட்டு நகைக்கீரல் மட்டும்தான் அவர் காமிக்கிறார் தவிர இது மாதிரி எனக்கு இந்த ஜாவில் அந்த டிஸ்லோகேட் ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நான் நெஞ்சில், வயிற்றுல, முதுகுல, கால்லங்கெல்லாம் ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்லேயும் அட்மிஷன் ரிப்போர்ட்லேயும் போலீஸ் ரிப்போர்ட்லேயும் ரொம்ப கிளியராக இருக்குது. வந்து போலீஸ் சரியாக விசாரிக்கிற போலன்னுலாம் எல்லாம் வந்து எல்லாம் தப்பாக இது சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எப்படி நடு ரோட்டில் வந்து கார் பார்க்கிங் வண்டி எடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமும் நீ என்ன பெரிய மாதிரி சீக்கிரம் காரை ஏறான்னு சொல்லி பப்ளிக் சொன்னால் சாரி பிரதர்னு சொல்லியிருந்தா நான் வண்டி எடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நடு ரோட்டில் எப்படி ஒரு பொம்பளை சாரி ஒரு பெண்ணை போட்டு எப்படி இப்படி அடிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமான செயலாக இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் கிடச்சதுன்னா அது உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். அது அந்த ஃபுட்டேஜ் நீங்கள் அந்த மீடியாவில் அதை பார்த்தீங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல. சிசி அவங்க எப்படியும் ஒரு வீடுனா இருந்தால் வெளியில் சிசி ஃபுட்டேஜ் அது மாதிரிலாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். நாங்கள் வந்து அடிக்கல, அவங்க தான் அடிச்சாங்கெல்லாம் மாற்றி கீத்தி சொல்கிற மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி போலீஸ்க்கு ப்ராப்ளம் ஆனவொடனே ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ணது நாங்கள் தான். ஃபோன்லேருந்து கால் பண்ணிட்டு நூறுக்கு கால் பண்ணேன். நூறுக்கு கால் பண்ணதுக்கு உண்டான அந்த ஃபோன் நம்பரும் இருக்குது. நூறுக்கு கால் பண்ணது பாருங்க, அஞ்சு ஐம்பத்தி ஒன்றுக்கு அந்த இன்சிடென்ட் அப்பயே கால் பண்ணியிருக்கோம். நூறு கால் பண்ணதுக்கப்புறம் தான் போலீஸே வந்துச்சு. போலீஸ் வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்தது வந்து பொதுவாக ஃபர்ஸ்ட் என்னை வந்து எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சோன்னே, இருங்க நான் உண்மையாக கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன், எப்படி நடு ரோட்டில் ஒரு பொண்ணை எப்படி நீங்கள் அது மாதிரி அடிக்கிறீங்க, கார் பார்க்கிங் நிறுத்தினதுக்காக வீட்டில் இருக்க பொம்பளைங்க மாதிரிலாம் லேடிஸ் மாதிரிலாம் எப்படி கை வைப்பீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன்னு எந்த ஒரு சாதாரண மனுஷனுக்கும் வர கோவம் தான் சார் அது. இங்கே வீடியோ எல்லாம் நான் வந்து கத்தி போட்டு ஆக்ரோஷமாக வீடியோ எடுத்த மாதிரிலாம் வீடியோலாம் வருது. அது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க அதுதான் சண்டை போட்ட வீடியோன்னு. ஆனால் அவர் அந்த தர்ஷனே சொல்லும் போதே சொல்லியிருப்பார், இது வந்து சண்டைக்கு அப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இது வீடியோ வந்து பாருங்க எப்படி கத்த சத்தம் போடுறாருன்னு சொன்னோம். பொம்பளை அடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் கத்த தான் செய்வாங்க. அது அது சாதாரண ஒரு சாதாரண ஒரு மனுஷனோட குணம் சார் அது. அப்படி கத்துற கத்துறது போறது வந்து அது அடிச்ச வீடியோ கிடையவே கிடையாது சார். சண்டை அதுக்கு முன்னாடி அவங்க முந்தை அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எந்திரிச்சு எல்லாரும் விலக்கி விட்டதுக்கு அப்புறம் இதே உன்னை என் பொண்டாட்டி அடிச்சிருக்கு, என் மாமியார் அடிச்சிருக்கு, அவங்க பாரு மயக்க நிலையில இருக்காங்க, என்ன செய்யற சொன்ன வீடியோ தான் சார் அது. அது வந்து சண்டை நடந்த வீடியோ கிடையாது. அந்த ச அந்த வீடியோ உண்மையான சிசிடிவி ஃபுட்டேஜ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, வந்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் ஏதோ வெளி வராமல் இருக்கு அப்படின்றது தான் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் அது மாதிரி நடக்க அந்த ஒரு சி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் யார் ஃபர்ஸ்ட் வந்து பிரச்சனை பண்ணாங்க, யார் வந்து அடிச்சாங்க, யார் வந்து தள்ளி விட்டாங்க, யார் வந்து பொண்ணுக்கிட்ட தப்பா பேசினாங்க, யார் வந்து கையை ஒரு பொண்ணோட கையை பிடிச்சி முறுக்குனாங்க, ஏன் அப்படி பண்ணாங்க, எத் எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சாங்கன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் க அந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன் சார். அந்த இது வந்து இது என்ன உண்மை நடந்தது என்னன்னு தெரியாமல் தயவு செஞ்சு வந்து விசாரிக்காமல் போகாமல் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ணுறாங்க போகிறாங்கன்னு இல்லை சார். உண்மை நடக்க உண்மை என்னன்னு விசாரிக்காமல்லாம் யாரும் வந்து இவ்வளோ தூரம்லாம் இது பண்ண மாட்டாங்க சார். பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா பப்ளிக்ல ஒரு ஒரு பெண்ணை தப்பாக வந்து நடத்தினாலும் அவங்க மேலே தாக்குதல் நடத்தினாலும் கண்டிப்பாக பெண் வன்கொடுமை சட்டம் தான் சார் போடுவாங்க. அதனால தான் சார் அவனை அரெஸ்ட் பண்ணாங்க சார். இது வந்து யாரோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சொல்கிறாங்க போகிறாங்கலாம் கிடையாது சார். ரோட்டில் எந்த பொண்ணுக்கு இந்த தவறான இது நடந்தாலும் இது நடக்கிறது தான் சார். நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ணணும்னு அவசியமே இல்லை. என்ன உண்மைன்னு தெரியாமல் தயவு செஞ்சு யாரும் அந்த தப்பான நியூஸை வந்து பரப்ப வேணாம்னு கேட்டுக்கிறேன். போலீஸ் விசாரணை நடத்திட்டு தான் பண்ணாங்களே தவிர போலீஸ் விசாரணை நடத்தாமல் எதுவும் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். நான் வந்து அந்த டாக்டர் ரிப்போர்ட்டு கூட அந்த இது எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம போய் சொல்லி ஏமாத்தியோ அங்கே வந்து கார்டியாக் அரெஸ்ட் இல்லாமல், அதாவது நெஞ்சு வலி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது வந்து இதுக்கு அதுக்கு உண்டான ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு வந்து அக்யூட் கொரோனரி சிண்ட்ரோம் வந்திருக்கு. அதுக்கு உண்டான blood test report blood test report அதுக்கப்புறம் எனக்கு காயமானதுக்கு அந்த ஆப்ரேஷன்ஸ்க்கு உண்டான ரிப்போ டாக்டர் ரிப்போர்ட்டு, அப்புறம் வந்து இந்த சிடி ஸ்கேன் ஃபுல்லாக அது பண்ணதுக்கு உடனே வந்து ஏன் வரலன்னா டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் சார் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா ஒன் not one ஹண்ட்ரடுக்கு நான் அப்பயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் சார். ஃபர்ஸ்ட் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்றாங்க. இது மாதிரி நிறையா தவறுதெல்லாம் வந்து செய்திகள் பரவுது. இதில் வந்து இந்த ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு இது இது இருக்கும் சார். எந்த ரிப்போர்ட்டோட வச்சு தான் சார் ஜாயிண்ட் டிஸ்லோகேட்டட் இது மாதிரி வந்து அஃபிஷியல் ரிப்போர்ட் இருக்குது சார். இது இது வந்து அதாவது உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் சார். இது வந்து என்னென்ன உண்மை என்னென்னு கண்டிப்பாக விசாரித்து அது மா அதுக்கப்புறம் வந்து சொல்லணுமே தவிர தயவு செஞ்சு ரொம்ப உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் சார். தயவு செஞ்சு யூடியூபர்ஸ் வந்து என்னென்னு விசாரிக்காம என்னென்னவோ சொல்கிறாங்க. யூடியூபர்ஸ் நீங்கள் ரிவ்யூ இதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் என்னென்னு விசாரிக்காம அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்டதை எதுவும் தவறாக வந்து சித்தரிக்க வேண்டாம். அது அது மட்டும் நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். எந்த தப்பு தப்பு செய்யாமல் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டோம் போகிறோன்னு சொன்னதெல்லாம் சுத்தமாக தப்பு சார். அது என் சார் சாதாரண விஷயந்தான் சார். வீட்டில் இருக்க அதாவது மனைவியும் அம்மா மேலேயும் யார் கையை இது வச்சு அடித்தாலும் த இது பண்ணாலும் வந்து திருப்பி கேட்கறது வந்து சாதாரண குணம் தான் சார். அதை வந்து நான் போய் அடிச்சுட்டேன் போயிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கார் பார்க்கிங் சாரின்னு சொல்லி மன்னிப்பு வண்டி எடுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் வந்து தப்பு சார். இந்த மாதிரி தவறாக சித்தரிக்க வேணாம் நான் கேட்டுக்கிறேன் சார்.